உலகத்தில் அற்பமானவர்கள் தான் தேவனுடைய பொக்கிஷம். தேவன் தன்னுடைய வல்லமையை உலகத்திற்கு வெளிப்படுத்தி தன் மன விருப்பத்தை உலகத்தில் நிறைவேற்ற தெரிந்து கொள்ளும் பாத்திரங்களுக்கென்று ஒரு தகுதியை நியமித்திருக்கிறார். அந்த தகுதி உலகத்தில் பைத்தியமானவர்கள், மூடர், பெலனற்றவர், திறமையற்றவர், குடும்பத்தால் அற்பமாக எண்ணப்பட்டவர், உலகத்தின் பார்வையில் வாழ்க்கையில் தோற்று போனவர், உதவாக்கரை யூஸ்லெஸ் என்று அடைபெயரிட்டு அழைக்கப்படுபவர்கள், உலகத்தில் ஞானமாக பிழைக்க தெரியாதவர்கள், தன்னை தானே அற்பமாக எண்ணுபவர்கள், சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்கள். ஏன் தேவன் இதை தகுதியாக வைத்திருக்கிறார்? இப்படிப்பட்டவர்களிடம் பெருமை காணப்படுவதில்லை. தன்னை தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஞானமற்ற, பலனற்ற, உலக தகுதிகளற்ற இவர்களை கொண்டு தேவன் உலகத்தில் செயல்படும் போது மகிமை மனிதனுக்கு செல்லாமல் தேவனுக்கு செல்லுகிறது. முதலில் தேவன் அற்பமாக எண்ணப்பட்ட கிதியோனை தனக்கென்று தெரிந்து கொண்டார். கிதியோனோடு ஒரு பெரிய திரள் கூட்டம் சேர்ந்த போது அவர்கள் நாங்கள் யுத்தம் செய்து ரட்சிப்பை அருளினோம் என்று வெற்றிக்கு உரிமை கொண்டாடாதபடிக்கு எல்லாரையும் திருப்பி அனுப்பிவிட வைத்து ஒரு சிறு கூட்டத்தை வைத்து கர்த்தருடைய பட்டயத்தால் ஜெயத்தை கொடுத்தார். சிறிய குடும்பத்தையும் கோத்திரத்தையும் சேர்ந்த கழுதை மேய்த்து கொண்டிருந்த சவுல் தன் பார்வைக்கு தானே அற்பமாக தோன்றிய போது ராஜாவாக கனத்தை பெற்றார். குடும்பத்தாலும் சமூகத்தாலும் புறக்கணிக்கப்பட்ட தாவீதை பெரிய அரசனாக்கினார். உலகத்தின் பார்வையில் தோற்று போனவர்களை இயேசுவின் சீஷர்களாக கொடுத்தார். அற்பமாக எண்ணப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களா? தேவன் உங்களை தான் பொக்கிஷமாக பார்க்கிறார். உங்களை உயர்த்துவார், தனக்கென்று பயன்படுத்துவார். சற்று காத்திருங்கள். சுற்றியுள்ள அனைவருமே உங்களை அற்பமாக எண்ணி வசைப்பாடும் வரை காத்திருங்கள். சுற்று வட்டாரமே உங்களை உதவாக்கரையாக பார்க்கும் வரை காத்திருங்கள். நீங்கள் ஆராய்ந்து முடியாத பெரிய உயரத்தை கிதியோனை போல, சவுலை போல, தாவீதை போல, இயேசுவின் 12 சீடர்களைப் போல காண செய்வார். ஆமென்.